ஆ டைம் ஸ்டார்ட் now. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற ஆலை திராவிட முன்னேற்ற கழகத்தோட திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் தெய்வ திரு காரை செழியன் அவர்களது காரிக்காலை. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி சேர்ந்த கரியான்குடி காளியம்மன் குழு வீரர்கள் ஆறு மேலர் மாலை போலவே கண்கொள்ளா காட்சியாக ரசிகர்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் திருப்பத்தூர் காரை செழியன் அவர்களது காலை. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டியை சேர்ந்த கரியாங்குடி காளியம்மன் குழு வீரர்கள் இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியினை சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருப்பவர் பி ஆர் குரூப்ஸ் பிரதாப் எல்லைப்பத்தவர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவரணி ராஜவர்மன் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மகேந்திரா நூத்தி எட்டு வந்து அவர் அழைப்பினை ஏற்று இந்த வடமஞ்சு நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து மாலை வரை சிறப்பான முறையில் முதலுதவி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நூத்தி எட்டு ஆண்டு பணிபுரியக்கூடிய பணியாளர்கள், செவிலியர்கள், ஓட்டுநர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போட்டி புலாரம் சொல்லப்படுவது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். பரிசு தொகை வெல்வதற்கு நகர பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, காரை செழியனுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றியத்தினுடைய கழக செயலாளர் ஆற்றல் மிக்க செயல் வீரர் காரை செழியன் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டியை சேர்ந்த கரியாங்குடி காளியம்மன் குழு வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி நாடு மாரியம்மாள் நினைவாக நேதாஜி காலை வாடி வாசலுக்கு கொண்டு வருமாறு கேட்டுக் கொள்கின்றார். அந்த காலை எடுப்பதற்கு சிவகங்கை நகர் பிள்ளைகள் காளியம்மன் குழு வீரர்கள் வாடி வாசலுக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆர வாரம் செய்யுங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, நகர மட்டியா காரையூரா, நகர மட்டியா காரையூரா, காளையா காளையர்களா. மாட்ட விட்டுருங்க. பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.